இதற்கு அல்லாஹ் சாட்சி அல்லாஹ் சாட்சி நான் இந்த இடத்திலே சொன்னதற்கு நிச்சயமாக இருக்கிறான் நாளை கபுரிலும் மறுமையிலும் அல்லாஹ் தொழுகையை பற்றி கேட்கிற போது யாருமே நீங்கள் தப்ப

இருபது நாட்களுக்குள் ஏழாயிரம் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன நம்முடைய சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் குழந்தைகள் இடிபாடுகளுக்கு இடையில் இருக்கிறார்கள் என்பது தெரியாது ஒழுங்காக குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இருக்கிறார்கள் பெண்கள் இடமில்லாமல் இருக்கிறார்கள் இந்த நிலையில் கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே நம்முடைய நன்றி செலுத்துவதற்காக நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக நாம் ஐந்து நேர தொழுகையை கூட தொழ முடியாத ஒரு கேவலமான நிலையில் இருப்போமாக இருந்தால் நம்மை என்னவென்று சொல்வது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்பை உங்களிடத்திலே நான்